Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு நாள்னே சொல்லலாம். 3 ஏலக்காயும் 3 நிமிஷமும் இருந்தாலே போதுமானது. 3 நாட்களுக்குள்ள நீங்க கேட்ட பணம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். 3 நாட்களுக்குள்ள பணவரவுல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த நாள் அப்படி என்ன அபூர்வமான நாளுங்கிறதுக்கான விளக்கத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. பொதுவா திங்கட்கிழமை நாள் சிவபெருமான் மற்றும் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு இருக்கிறது கார்த்திகை மாசம். இன்னும் சொல்ல போனா கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை இன்னைக்கு நமக்கு இருக்கு. கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை நாள்ல சிவபெருமானுக்கு சோமவார விரதத்தை கடைபிடிப்பாங்க. அதுவும் முதல் திங்கட்கிழமை நாள்ல தான் இந்த விரதத்தை ஆரம்பிப்பாங்க. அடுத்ததா இந்த நாள்ல 2 அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அது என்னன்னு ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நமக்கு 369ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி. அந்த வகையில 3ங்கிற நம்பர் நமக்கு வருது. அடுத்ததா இந்த வருஷம் 24வது வருஷம். இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் சேர்க்கும் போது நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு தேதி 18. இதுல இருக்கக்கூடிய 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 9ங்கிற நம்பர் வருது. அந்த வகையில நமக்கு 369ங்கிற யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அவருடைய லைஃப்ல பிராக்டிக்கலா இந்த 369ங்கிற நம்பரை அப்ளை பண்ணி அவருக்கு நிறைய சக்சஸ் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இந்த 369ங்கிற சேர்க்கை நமக்கு தேதியிலேயே வர்றது கூடுதல் சிறப்பு. இந்த நாள்ல இந்த 369ங்கிற நம்பரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில இந்த 369ஓட சேர்ந்து கார்த்திகை சோமவார விரதம் இருக்கக்கூடிய இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய அற்புதமான வழிபாடு, அதாவது இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க எழுத வேண்டிய 2 வார்த்தையை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் இருக்கிறவங்க, உங்க வேண்டுதல் ஒரே நாள்ல நிறைவேறணும்னு நினைக்கிறவங்களும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள அந்த 2 வார்த்தையை மட்டும் நீங்க எழுதி பாருங்க. அந்த 2 வார்த்தை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
சரி, அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு முத்திதி நாள். முத்திதி நாள் அப்படின்னா நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு குறிப்பிட்ட 24 மணி நேரத்துக்குள்ள 3 திதிகள் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை தான் நாம முத்திதி நாள்னு சொல்றோம். இந்த முத்திதி நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு 3 மடங்கு பலன்கள் கிடைக்கும். இப்போ இன்னைக்கு அதிகாலை, இன்னும் கரெக்டா சொல்லணும்னா நேத்து நைட்டு 12 மணி 4 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த துவிதியை திதி இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நைட்டு 10 மணி 49 நிமிடங்கள் வரைக்கும் திருதியை திதி இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நைட்டு 10 மணி 50 நிமிடங்களுக்கு நமக்கு இந்த சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. அந்த வகையில நேத்து நைட்டு 12 மணில இருந்து இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள 3 திதிகள் இந்த 24 மணி நேரத்துக்குள்ள நமக்கு வருது. இது ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். இந்த முத்திதி நாள்னு சொன்னாலே 3ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிகமா இருக்கும். அதுலயும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த திருதியை திதி இருக்கு. இந்த திருதியை திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 3வது திதி. அந்த வகையில இந்த 3ங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கும். இப்படி பாத்தீங்கன்னா இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். கார்த்திகை சோமவாரம் 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை, முத்திதி நாள், இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு 3 மடங்கு பலன்களை 3 நாட்களுக்குள்ள கண்டிப்பா கொடுக்கும். சரி, இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு 3 ஏலக்காய் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். இதை தவிர வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இப்ப இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் பண கஷ்டம் தீரணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முக்கியமா சொல்லணும்னா அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. உங்க அவசர தேவைக்கான பணம் நிச்சயமா 3 நாட்களுக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, வறுமை விலகணும்னு நினைக்கிறவங்க, வீண் வரைய செலவுகள் குறையணும்னு நினைக்கிறவங்க, அடுத்ததா கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், செய்கின்ற வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். தங்க நகை வாங்குறதுக்காகவும் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக தான் செய்யணும். நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக பணவரவு அதிகரிக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த டைமும் இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க மத்தியானம் 3 மணிக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு, அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கும் நீங்க செய்யலாம். மத்தியானம் 3 மணில இருந்து 3:59 வரைக்கும் செய்யலாம். அதே மாதிரி சாயங்காலம் 6 மணில இருந்து 6:59 வரைக்கும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு 9 மணில இருந்து 9:59 வரைக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுல இன்னமும் பெஸ்டான ஒரு டைமை நான் சொல்றேன். முடிஞ்சவங்க அந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு சாயங்காலம் 6:11 நமக்கு இந்த கோல்டன் மினிட் வருது. கோல்டன் மினிட்டை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்திருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு சாயங்காலம் 6:11 இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு உடனடியா பலன் கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த டைம் சக்தி வாய்ந்த நேரமா இருக்கு. முடிஞ்சவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன எல்லா நேரத்தையும் தவற விட்டுட்டா கூட இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த ஒரு பண கஷ்டத்தையும் கடன் பிரச்சனை தீரணுங்கிறதையோ சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க 3 ஏலக்காய உங்களுடைய இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல வச்சு கை விரல்களை மூடிக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. முதல்ல 3 நிமிஷத்துக்கு உங்க மொபைல் போன்ல அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு 3 ஏலக்காய உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஆட் கவுண்ட் மேஜிக் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஆட் கவுண்ட் மேஜிக் now. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. மறக்காம 3 நிமிஷம் அலாம் செட் பண்ணிக்கிட்டு 3 ஏலக்காய கையில வச்சுக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை 3 நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. இப்படி 3 நிமிஷம் சொன்னதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க.
இப்போ நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய இந்த ஏலக்காயை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதாவது வெஜிடேரியன் ஃபுட்ஸ், சைவ சமையல் செய்யறதுக்கு இந்த ஏலக்காயை பயன்படுத்திக்கலாம். ஏதாவது நெய்வேத்தியம் செய்யறதுக்கு கூட இந்த ஏலக்காயை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். டீ போடுறதுக்கும் இந்த ஏலக்காயை நீங்க பயன்படுத்திக்கலாம். அசைவ சமையலுக்கு, அதாவது நான்வெஜ் சமைக்கிறதுக்கு இந்த ஏலக்காயை பயன்படுத்தக்கூடாது. இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த ஏலக்காயை அப்படியே வெறும் வாயிலையும் நீங்க சாப்பிடலாம். இது உங்க விருப்பம் தான். ஆனா இந்த ஏலக்காயை எக்காரணத்தை கொண்டும் நீங்க வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். 369ஓட சேர்ந்து முத்திதி இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா 3 நாட்களுக்குள்ள நல்ல ஒரு பணவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.